பொடுகு நீங்கிறதுக்கு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. பட் அதுக்கு முன்னாடி அது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சருமத்துக்குள்ளிருந்து வெளியேற்றப்படும் நசிந்து போன செல்கள் ரோம குழாய் வழியாக சருமத்தின் மீது தங்கிவிடுகின்றன. இப்படி வெளியேற்றப்படும் நசிந்த செல்கள் சருமத்தில் அழுக்காக தங்கிவிடுவதால் தேய்த்து குளிப்பதன் மூலம் இவ்வழுக்குகளை போக்குகின்றோம். இருந்தாலும் அவ்வப்போது தலைமுடியில் அழுக்கு சேர வாய்ப்புண்டு. இவைகளையே நம்ம பொடுகு அப்படின்னு சொல்கிறோம். இனிப்பு பண்டம் நம்ம எவ்வளோ அதிகமாக சாப்பிட்றோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அதிகமாக பொடுகு சேரும். உடலில் இயல் மாற்றுக்கு அடிப்படையாக விளங்க போகிறது ஹார்மோன் தான். அது சமநிலையாக இல்லாமல் இருந்தாலும் பொடுகு ஏற்படும். அது மட்டும் இல்லை, உலர்ந்த தலையை கோதினாலும் பல என்ன சொல்கிறது, பல பலன்னு பொடுகு கீழே விழுவும். சீப்பால் சீவும் போதும் கீழே விழுவும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீப்பில் படிஞ்சிருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. உடனே அந்த சீப்பை கூட நம்ம வந்து சுத்தப்படுத்துகிறோம், இல்லாட்டி அது பரவும். ஸோ இதெல்லாம் வழிகள் எப்படி அது உருவாகுது அப்படின்ட்டு. பட் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய விஷயமே இல்லைங்க. எப்படி நீக்கி விடணுன்ற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கு நான் வந்து சொல்கிறத மட்டும் நீங்கள் செயல்பட்டால் போதும். எப்படி கவனமாக இருக்கணும்னா, எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் தலை குளிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு சுத்தமாக அதை சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதாவது பொடுகினால் ஏற்படும் சரும நோயில் ஒரு தொற்று நோய் தான் அது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தலைவாணியோ சீப்போ எல்லாமே சுத்தமாக வச்சுக்கணும். அதெல்லாம் முதல் ப்ரிகாஷன். வழுக்கை விழுவதற்கும் தலைமுடி விழுவதற்கும் பொடுகு தான் காரணம், அதையும் புரிஞ்சுக்கணும். பொடுகுனாலையும் அமையும் அப்படிலாம். ஸோ மிதமான கொழுப்பு சத்து சேர்த்தா பொடுகுகள் ஏற்படாமல் இருக்க தடுக்கலாம். அதனால உணவில் வந்து நெய், நல்லெண்ணெய், வெண்ணெய் போன்றெல்லாம் அவ்வப்போது சேர்த்துக்கொள்வது நல்லது. இது உடலில் சருமத்தில் பகுதியில் முக்கியமாக தலைமுடி பகுதியில் எண்ணெய் பசை உண்டாக்குகின்றது. அது முற்றிலும் தேங்காயை துருவி பிழிந்து பால் எடுத்து அதை தலையில் தேய்த்து சற்று நேரம் ஊற வைத்து குளிப்பது ரொம்ப நல்லது, பொடுகு நீக்கிறோம். அதே போல் பொடுகு நீக்கும் ஆற்றல் எலுமிச்சம்பழத்துக்கும் உண்டு. அதனால் 2 எலுமிச்சம்பழங்களை பிழிந்து தலையில் தேய்த்து குளிக்கலாம். எலுமிச்சம்பழ தோலை வெயிலில் காய வச்சு அதை பொடியாக்கி அதை வந்து நீரில் கலந்து தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். அதாவது ஒரு மூலிகை தைலம் மாதிரி நான் சொல்கிறேன். எப்படின்னா, பொடுதலைன்னு ஒரு மூலிகை தைலம் இருக்குது. அந்த பொடுதலை மூலிகை சாற்றில் வந்து சம அளவில் நல்லெண்ணெய் கலந்து வெயிலில் 4-5 நாட்கள் வச்சு எடுக்கணும். அந்த கலவையை தலையில் தடவி குளித்தாலும் நல்லது தான். அது ரொம்ப வெள்ளை மிளகை, அதாவது வெள்ளை மிளகைன்னு சொன்னீங்கன்னா கடையில் கிடைக்கும். அதை பால் விட்டு பாலில் கலந்து தேய்த்து ஊற வச்சு குளிக்கலாம். அதனாலையும் பொடுகு வந்து செத்து போயிடும், காணா போயிடும். ஸோ நீங்கள் சாதாரணமாக தலைக்கு தடவிக்கொள்ளும் தேங்காய் எண்ணெயில் சிறிது வசம்பை தட்டி போட்டு வச்சா கூட அந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொட்டு அதில் இருந்தால் கூட அது மூலயமா கூட நீங்கள் வந்து பொடுகை வந்து நீக்கிக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெய் நாள்தோறும் நீங்கள் தலைக்கு தடவி கொண்டே வரணும், பொடுகு வரவே வராது. அப்புறம் வேப்பங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை நசுக்கி கஷாயம் வச்சு அதை தலையில் தடவி குளிச்சு வந்தாலும் பொடுகு வராது. அப்புறம் அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை வந்து வேப்பிலையோட சேர்த்து அரைச்சி என்ன பண்ணுங்கள், தலையில் தடவி ஊற வச்சு குளிக்கலாம். இதுவும் பொடுகு அழுத்தி விடும். முக்கியமாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தலை குளிப்பவர்கள் எப்போதுமே பெண்கள் வந்து தினமும் தலை குளிக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க தலை சுத்தப்படுத்துறது படாத பாடு. அதனால தலையில் அழுக்கு சேருவதற்கு ஜாஸ்தி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் தினமும் சோம்பேறி இல்லாமல் தினமும் தலை குளித்தா கூட உங்களால் வந்து பொடுகு தொல்லையிலேருந்து விடுபட முடியும். ஆனால் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, தலை குளித்தா அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து ஆற்றுல போய் தான் குளிப்பாங்க, நீரில் முங்கி தான் குளிப்பாங்க. அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதனால் தைரியமாக தினமும் தலை குளிக்கலாம். ஸோ தலை குளித்தாலே பாதி பொடுகுல வந்து நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். ஸோ பேனும் செத்துரும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த முறைகளெல்லாம் பயன்படுத்துங்க. பழைய முறைகளெல்லாம் கேவலமாக பேசாமல், நான் தமிழில் சுத்த தமிழில் பேச முயற்சி செய்கிறது கிண்டல் அடிக்காமல் முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு தந்தீங்கன்னா நிச்சயமாக நான் அந்த மாதிரி நிறையா டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு காத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நான் வீடியோவாக போட போட என்ன ஆகும்னா அது டைம் எடுக்கும், நிறைய எடிட்டிங் வேலை இருக்கும் எனக்கு. அது உங்களுக்கும் அது வந்து பஃபர் ஆகணும், டேட்டா செலவாகும். இது ஆடியோ மட்டும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு சீக்கிரமாக பஃபர் ஆகிடும். ஃபுல்லாக நீங்கள் ஈஸியாக கேட்டுடலாம் ஹெட்ஃபோன் போட்டு. ஸோ அதனால் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி பொடுகில்லாத வாழ்வை ஆனந்தமாக வாழவும். நன்றி, வணக்கம்.